நடிகர் விஜய் அவர்களுடைய கடைசி படம் ரிலீஸ் ஆகுது.
இப்ப
அதுக்கப்புறம் அரசியல் முழுக்க முழுக்க சொல்லியிருக்காரு. நீங்க ஒரு சக நடிகையா எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்து என் சக நடிகர்னா நான் சொல்ல மாட்டேன், என்னோட தம்பி முறை அவரு. நான் தம்பி தான் சொல்வேன், அவரை நான் தீதி தான் கூப்பிடுவாரு. ஆரம்பிச்சிருக்காரு. அவர் கடைசி படம் சொன்னதுல கொஞ்சம் வருத்தம் தான். ஏன்னா அவருடைய பெரிய ரசிகை நான். அவருடைய டான்ஸ் இருக்கட்டும், அவருடைய ஒரு ஆக்ஷன் படங்கள் இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒரு தம்பி வந்து கடைசி படம் சொன்னோன்னே கொஞ்சம் ஷாக்கிங் தான் இருந்தது எனக்கு. ஒரு புது பயணத்தை அவர் ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்கு அவருக்கு வாழ்த்துக்கள்.
மேடம், இந்த எலெக்ஷன்ல
இப்ப அதே நேரத்துல
தவெக தலைவர்
பாத்தீங்கன்னா
தமிழக வெற்றி கழகத்துல வந்து தொடர்ந்து
விஜயோடைய தவெக தலைவர் விஜய்
யாராவது ஒருத்தர் கேள்வி கேளுங்க.
இல்ல, தமிழக வெற்றி கழகத்துல வந்து
ஐயோ
தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய பயணத்துல பல முன்னாள் அமைச்சர்கள்லாம் இணைஞ்சிருக்காங்க.
மாற்று கட்சி சேர்ந்தோம்.
மூத்தவர்கள் எல்லாரும் அவரை தலைமை ஏற்று போயிட்டு இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த கருத்து கணிப்புல கூட முதல் வேட்பாளருக்கு இரண்டாம் இடத்துல அவர் வந்திருக்காரு.
வரட்டும். கருத்து கணிப்பு லாயலா மட்டும் தானே விட்டுருக்காங்க, வேற யாருமே இது வரைக்கும் விடலையே.
மேடம், இந்த எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா
இதே மாதிரி ஒரு கருத்து கணிப்பு பீகார்ல இருந்தது. பாஜக அவருக்கு வராது, நிதிஷ் ஐயா அவர்கள் திரும்பி வரமாட்டாரு. ஆனா எல்லா கருத்து கணிப்பு வந்து நாங்க வேற மாதிரி காமிச்சிருக்கோம். இதே மாதிரி திருவனந்தபுரத்துல சமீபத்துல முடிஞ்ச ஒரு கருத்து கணிப்புலயும் வந்து இதுதான் சொன்னாங்க. லோக்கல் பாடி எலெக்ஷன்ல பாஜக வாய்ப்பு இல்லை, 50 சீட்ஸ் நாங்க ஜெயிச்சிருக்கோம், வேற யாருமே ஜெயிக்கல அத்தனை சீட்ஸ். சிங்கிள் ஹேண்டட்லி நாங்க வந்து 50 சீட்ஸ் ஜெயிச்சிருக்கோம். இப்போ அந்த கருத்து கணிப்பு எடுக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், வரும் தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்க போகுது, கருத்து கணிப்பு வேற மாதிரி இருக்க போகுது. அதே மாதிரி ஆசாம் பீகார்லயும் பாஜக டெஃபினட்டா கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போகுது. கருத்து கணிப்புல அதுவும் எழுதி சொல்றேன்.
மேடம், இந்த
தேசிய
நேற்றைய தினம்
எலெக்ஷன்ல
ஜனநாயக கூட்டணியில வேற ஏதாவது
வந்து அமித்ஷாஜி சொல்றப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்புங்கிறாரு. ஆனா எடப்பாடி பேசுறப்ப அதிமுக தனி பெரும்பான்மைங்கிறாரு. ஆனா ரெண்டு பேரும் முரண்பாடா இருக்கு. அவரு தேசிய ஜனநாயக இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி எந்த இடத்துலயும் பேச மாட்டாரு.
ஒரே மேடையில தானே
நேற்றைய தினம் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி இவரும் எந்த இடத்துலயும் பேசல.
அது எல்லாமே வந்து ஒவ்வொரு வாரத்துக்கு கீழே நீங்க ஒரு கோடு கிழிச்சிட்டு பிராக்கெட்ல போட்டுட்டு பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அவங்க ரெண்டு பேர் கூட தானே இருக்காங்க. அதிமுகவும் பாஜகவும் வந்து ஜனநாயக கூட்டணியில தானே இருக்கும். பியூஷ் கோயல் அவர்கள் வரும்போது, அர்ஜுன் மேக்வால் அவர்கள் வரும்போது எல்லாரும் இபிஎஸ் அவர்கள் தானே சந்திச்சாங்க. அப்போ வந்து கூட்டணி இல்ல சொன்னாரா? ஸோ எல்லாத்துக்கும் நடுவுல நம்ம வந்து ஒரு reading in between the lines of full stops நம்ம பார்க்கணும்னு அவசியமே இல்லை.
இல்ல, இப்ப 2026ல கூட்டணி ஆட்சிங்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணியோட நிலைப்பாடா இருக்கு. ஆனா அதிமுக தொடர்ந்து வந்து கூட்டணி ஆட்சி இல்ல, அதிமுக தான் தனி பெரும்பான்மை அப்படிங்கிறாங்க.
அவங்க மெஜாரிட்டியில இருக்காங்க அப்படி சொல்லுவாங்க. அதுக்கு கூட்டணி இல்லாம போயிடும்னு அர்த்தம் கிடையாது.
இல்ல கூட்டணி ஓகே, கூட்டணி ஆட்சி நான் கேட்கிறேன்.
கூட்டணி ஆச்சுன்னா பார்ப்போம். இப்பதானே ஆரம்பிச்சிருக்கோம், பேச்சுவார்த்தை இப்பதானே ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முன்னாடியே நம்மளே வந்து இதுதான் நடக்கும் இப்படிதான் நடக்காதுன்னு நம்மளையே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறோம் ஒரு விஷயத்துக்கு.
மேடம், தொடர்ந்து விஜய் பொதுக்கூட்டங்கள்ல பேசுறப்ப திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் தான் போட்டி, மற்ற எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி
திமுக தான் எதிரி பாக்குறாங்க, மக்கள் மட்டும் திமுகவே எதிரி பார்க்கல. நான் நேற்று புதுச்சேரியில பேசும்போது
இந்த களத்திலேயே நாங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறோம், எங்களுக்குள்ளதான் போட்டி.
எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க அப்படி சொல்லிக்கிறதுக்கு. அவர் இப்பதான் வந்திருக்காரு, மக்கள் அவர் பாக்குறதுக்கு வராங்க. அந்த மக்களுடைய கூட்டத்தை பார்க்கும்போது அவருக்கு அப்படி தோணட்டும், நல்ல விஷயங்கள் தானே. அந்த தைரியம் வருதுன்னா அதை சொல்லிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும்னு. திமுகக்கு எதிர்த்து நிக்கிறதுக்கு அவருக்கு தைரியம் இருக்குல்ல. புதுசா வந்தாலும் நான் தைரியமா நிற்பேன், அதை பாராட்டணும், அவ்வளவுதான்.
நீங்க சொன்னதுபடி உங்க தம்பிக்கு அரசியல நீங்க சீனியர், என்ன அட்வைஸ் பண்ணுவாங்க?
மேடம் லாஸ்ட் ஒரு கொஸ்டின்.
ஒரு அட்வைஸ் அவருக்கு தேவையில்லை. அவர் ரொம்ப புத்திசாலி. இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு, ஆரம்பிக்கிட்டோம். நல்லபடியா அவர் வந்து என்ன ஆசைப்படுறாரோ.